வந்தே மாதரம். கடற்கரையை ஆக்கிரமித்த வீடுகள், மத்திய மாநில அரசுகளுக்கு நோட்டீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி. பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம். திருவான்மியூரில் கடற்கரையில் ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு கட்டுமானம் செய்யக்கூடாது என அரசு அரசு உத்தரவிட்டுள்ள நிலையில் தடையை மீறி கடற்கரை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ள வீடுகள். இடம் திருவான்மியூர். திருவான்மியூரில் ஆக்கிரமித்து வீடு கட்டிட்டாங்க. கடற்கரையை ஆக்கிரமித்து வீடு கட்டிட்டாங்க. அதற்கு ஹைகோர்ட்டு மத்திய மாநில அரசுகளுக்கு நோட்டீஸ் விட்டுருக்கு. அதை விட அதுக்கப்புறம் கூவத்தில் முதல்ல விட்டாங்கல்ல ஒரு காலத்தில், இதுதான் கூவம். கூவம் வந்து இப்போது கூவத்தை நிரப்பி பங்களா கட்ட போகிறாங்க போல தெரியுது. இதுக்கு யார் நோட்டீஸ் போடுறதுன்னு தெரியல. திராவிட மாடல் ஆட்சி விடுமா இல்லை? அதனால் கட்டணம்லாம் கட்டிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் நாங்கள் முழு பக்கம் விளம்பரம் கொடுத்துட்டோம், கட்டடம் கட்டி முடிச்சிட்டீங்க அப்படிங்கிறதுக்கு சிஎம்டிஏ இனிமேல் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியது கிடையாது. அதனால் கூவம் ஆற்று ஆற்றையே ஏரி ஆக்கிட்டாங்க, ஏரியை குட்டையாக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் பெரிய பங்களாவாக்கிடுவாங்க, பெரிய ஃப்ளாட் ஆக்கிடுவாங்க. என்ன ஒரு திராவிட மாடல் சாதனையை பாருங்கள். இது கூவம், கூவம் நதி தான் இது. இப்போ ஏரி மாதிரி தெரியுது, அப்புறம் கொஞ்ச நேரத்தில் குட்டையாயிரும், அப்புறம் ப பில்டிங் ஆகிடும். ஓகேவா? இது சுப்ரீம் கோர்ட்டு கண்டுக்காது, மாநில அரசுங்களை கண்டுக்காது, யாரும் கண்டுக்க மாட்டாங்க. அப்புறம் வெள்ளம் வரும்போது ஐயோ வெள்ளம் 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 கதறுவார். ஜெய்ஹிந்த்.